Hi friends, welcome back to my channel Dhanya's world. So இன்றைக்கி நாம் எனக்கு ரொம்ப பிடிச்ச வீடியோவோட பார்ட் 2 தான் பார்க்க போகிறோம். அதாவது youtubechannel start பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன பேசிக்ஸ் தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிறத பற்றி நான் ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதோட பார்ட் 2 வீடியோ தான். ஸோ பார்ட் 1 பார்க்காதவங்க கண்டிப்பாக போய் நம்ம சேனலை செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதில் வந்து நீங்கள் எந்த மாதிரியான சேனல் வந்து ஓப்பன் பண்ண போகிறீங்க, அதுக்கு நீங்கள் எப்படி வந்து கண்டென்ட் போடலாம், அண்ட் என்ன டைமிங்கில் போடலாம், இந்த மாதிரி விஷயம்லாம் சொல்லியிருந்தேன். இனிமேல் அதுக்கு அடுத்து என்னென்ன விஷயங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து நீங்கள் வீடியோ அப்லோட் பண்ணுறீங்கனாவே அது வந்து ஷார்ட்ஸாக இருந்தாலும் சரி, இல்லை வீடியோஸாக இருந்தாலும் சரி, அதில் வந்து ஒரு ஆப்ஷன் கேட்கும். அது வந்து மேட் ஃபார் கிட்ஸா அல்லது not made for kids அப்படின்னு சொல்லிட்டு ஆப்ஷன் வரும். இது என்னன்னு வந்து தெரிஞ்சுக்கிட்டு கொடுக்கணும். இப்போ மேட் ஃபார் கிட்ஸ்னால், இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் எதனா ஒரு கிட்ஸ் ரிலேட்டடாக எதனா கிட்ஸுக்காக மட்டும் கிட்ஸ் பார்க்குற மாதிரியான மட்டும் கண்டென்ட் வீடியோ போட்டிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வந்து மேட் ஃபார் கிட்ஸ் கொடுக்கணும். இல்லை ஜென்ரல் ஆடியன்ஸ்க்கான கண்டென்ட் அப்படிங்கிறப்ப நீங்கள் வந்து not made for kids கொடுக்கணும். இதில் வந்து நீங்கள் மேட் ஃபார் கிட்ஸுன்னு கொடுக்கும்போது கிட்ஸ் ரிலேட்டடான அந்த வீடியோஸ் அவங்க பார்க்குறப்ப யூடியூப் வந்து உங்களோட வீடியோஸ் வந்து அவங்களுக்கு வந்து புஷ் பண்ணும். ஸோ அப்போ வந்து நம்மளுக்கு வந்து கிடைக்கும். ஆனால் என்னோடய பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ்லேருந்து நான் என்ன சொல்கிறேன்னா, உங்களுக்கு வந்து கிட்ஸ் ரிலேட்டடான வீடியோஸாகவே இருந்தால் கூட நீங்கள் வந்து not made for kids கொடுக்கணும். ஏன்னா இப்போ நான் வந்து இப்போ எதனா பாப்பா வீடியோஸ் போடுறேன்னா நான் வந்து மேட் ஃபார் கிட்ஸ் கொடுப்பேன். ஆனால் நான் அப்படி கொடுக்கும்போது அது ஒன்லி குட்டீஸ் பார்க்குற வீடியோஸில் தான் எங்கேயாவது ரேராக போய் தான் நம்மளோட வீடியோ வந்து அவங்களுக்கு வந்து புஷ் பண்ணும். ஸோ அப்போ வந்து நம்ம வீடியோஸ் வந்து வியூஸ் போகிறது அவ்வளோவா வாய்ப்பு இல்லை. ஸோ நான் என்ன பண்ணேன், பாப்பாவோட வீடியோஸாக இருந்தாலுமே not made for kids தான் கொடுத்தேன். ஸோ அப்போ வந்து நார்மலாக ஜென்ரல் ஆடியன்ஸ் எல்லாத்துக்குமே எல்லா ஏஜ் கேட்டகரியில் இருக்கவங்களுக்கும் அது காட்டும். ஸோ அப்போ நமக்கு வந்து வியூஸ் கிடைக்கும், நம்ம வீடியோ வந்து ரீச் ஆகும். சரி ஓகே, குழந்தைங்களோட வீடியோக்கு நம்ம வந்து not made for kids கொடுத்தா பிரச்சனையா அப்படின்னா அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் கிடையாது. அதனால எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. நம்ம கொடுத்தோம்னா நீங்கள் வந்து குழந்தைங்களுக்கான சேனல் மட்டும்தான் வச்சுருக்கீங்கிற பட்சத்தில் நீங்கள் அந்த மாதிரி மேட் ஃபார் கிட்ஸ் கொடுக்கலாம். இல்லை எல்லா மிக்ஸ்டு வீடியோ போடுறதா இருந்தால் நீங்கள் not made for kids கூட கொடுக்கலாம், எந்த இஷ்யூவும் இல்லை. அது கொடுத்தா தான் நம்மளோட வீடியோஸ் வந்து கொஞ்சம் அதிகமாக போகவும் ஆரம்பிக்கும். அடுத்தது வந்து வாய்ஸ் ஆர் மியூசிக். இது வந்து ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு இது. இப்போ வந்து நம்ம வீடியோஸ் போடுறோம்னா நம்ம வாய்ஸ் ஓவர் கொடுக்க போகிறோமா இல்லை மியூசிக். இப்போ ஷார்ட்ஸ்னால் இப்போ ஷார்ட்ஸ் எடுத்துக்கிட்டாலுமே அப்படி தான். இப்போ நம்ம ஒரு பேசி வீடியோ போடுறோமா இல்லைன்னா மியூசிக் போட்டு போடுறோமா. அதே மாதிரி மியூசிக் வந்து அதில் வந்து ஆட் சவுண்டுன்னு வரும். நம்ம அதிலேயே போய் எடுத்து பிக் பண்ணி கொடுக்குறப்ப அதில் வந்து நம்ம காப்பிரைட் வராது. நம்ம சேனலில் பேசிக்காக வர ஒரு பெரிய விஷயம் என்னென்னா காப்பிரைட் இஷ்யூ தான். இப்போ நம்ம அடுத்தவங்களோட கண்டென்ட்டோ, இப்போ நம்ம வந்து இன்னொருத்தவங்க போட்ட கண்டென்ட் போடுறதுல பிரச்சனை இல்லை. அவங்களோட ஆடியோ ஆர் மியூசிக் நம்ம எடுத்து போட்டோம்னாவே கண்டிப்பாக நமக்கு வந்து காப்பிரைட் இஷ்யூ வரும். இப்போ நம்ம நினைக்கலாம், என்னடா இத்தனாயிரம் சேனல் இருக்குது, இத்தனாயிரம் பேர் இருக்காங்க. அதில் நம்ம எடுத்து போகிற அந்த சின்ன சவுண்டு தான் கண்டுபிடிக்க போகிறாங்களா அப்படிங்கிறது இல்லை. யூடியூப் அல்காரிதம் வந்து ஒவ்வொரு சேனலுக்கும் ஒவ்வொரு அல்காரிதம் வந்து அது ரெடி பண்ணி வச்சுருக்கோம், ஒரு கோடிங் மாதிரி. இப்போ என்னோடய வீடியோனா இதுக்கு ஒரு இது இருக்கும். இதை நீங்கள் எடுத்து ஒரு சின்ன ஒரு பிட்டாக போட்டால் கூட அது வந்து டிடெக்ட் பண்ணிடும். ஸோ அப்போ வந்து நமக்கு காப்பிரைட் இஷ்யூ வரும். இப்போ நம்ம என்ன மியூசிக் கொடுக்கணும்னா கூட இப்போ ஷார்ட்ஸுக்கு கொடுக்குறதா இருந்தால் நம்ம வந்து ஆட் சவுண்டுன்னு சொல்லிட்டு அதிலே வரும் நம்ம ஷார்ட்ஸ் அப்லோட் பண்ணும்போது. ஸோ நீங்கள் அதில் போயிட்டு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து காப்பிரைட் இல்லாமல் நம்ம ஈஸியாக கொடுத்துக்கலாம். நமக்கு அதில் வந்து காப்பிரைட் இஷ்யூ வராது. இது வந்து ஷார்ட்ஸில். இப்போ ஷார்ட்ஸை பொறுத்த வரைக்கும் நமக்கு அவ்வளோவா இஷ்யூ கிடையாது. அதுவே வீடியோஸ் கொடுக்குறப்ப நம்ம பார்த்து கொடுக்கணும். நீங்கள் யூடியூப்லேயே போனீங்கன்னா நான் copyright musics or sounds comedy dialogues அப்படின்னு சொல்லிட்டு நான் காப்பிரைட்ஸ்ன்னு சொல்லிட்டு அதுக்குன்னே தனியாக சில பேர் கொடுப்பாங்க. நம்ம அந்த சவுண்ட்ஸோ அந்த டயலாக்ஸோ நம்ம எடுத்து யூஸ் பண்ணும்போது நமக்கு பிரச்சனை இல்லை. அதே நம்ம மொத்தமாக ஏதோ ஒரு சாங் இப்போ எடுக்கிறோன்னா அதை எடுத்து நம்ம போட்டோம்னா கண்டிப்பாக நீங்கள் ஒரு 10 செகண்ட்ஸ்க்கு போட்டாலும் உங்களுக்கு வந்து அது காப்பிரைட் இஷ்யூ கண்டிப்பாக வரும், காப்பிரைட் கிளைம் வரும், ஸ்ட்ரைக் வரும். அந்த மாதிரி சில ஸ்டெப்ஸ் இருக்குது. இதில் வந்து ஸ்ட்ரைக்னா என்ன, கிளைம்னா என்னங்கிறத நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் ப்ரீஃபாக பார்க்கலாம். இப்போ வந்து நான் ஃபஸ்ட்டு பேசிக்ஸ் சொல்லிடுறேன், சரிங்களா? வீடியோஸ்க்கு கொடுக்கும்போது நம்ம பார்த்து தான் கொடுக்கணும். நான் காப்பிரைட் மியூசிக்ஸ் அப்படின்னு சொல்லி இருக்கிறது தான் நம்ம எடுத்து கொடுக்கணும். ஷார்ட்ஸுக்கு பிரச்சனை இல்லை, மோஸ்ட்டாக நம்ம ஆட் சவுண்டில் போய் கொடுத்துடலாம். இப்போ ஃபஸ்ட்டெல்லாம் நம்ம என்ன கொடுக்கணுமோ அதுதான் வரும். இப்போ வந்து நம்ம ஒரு வீடியோட பேக்ரவுண்டில் மியூசிக் இருந்தால் கூட நம்ம போட்டோம்னா அதோட ஒரிஜினல் ஆடியோ வந்து யூடியூபே எடுத்துக்கிட்டு அது கொடுத்துருது, கொஞ்சம் தெளிவாக இருக்கும். ஸோ பிரச்சனை இல்லை. அதனால் நீங்கள் வீடியோஸில் கொடுக்கும்போது பார்த்து கொடுங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அடுத்தது லென்த்து. இப்போ நீங்கள் வந்து ஷார்ட்ஸ் வீடியோ போடுறீங்கன்னா பிரச்சனை இல்லை. இப்போ நீங்கள் லாங் வீடியோஸ் போடுறீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு மேக்ஸிமம் அந்த வீடியோட டியூரேஷன் வந்து ஒரு 8 மினிட்ஸ்னாச்சும் இருக்கிற மாதிரி நீங்கள் பார்த்துக்கணும். இப்போ நம்ம வீடியோ ஒரு 10 பேர் பார்க்குறாங்கன்னா அதில் அவங்க நம்ம ஒரு 4 நிமிஷம் இல்லை ஒரு 2 நிமிஷம் போட்டோம்னா 10 பேர் பார்த்தா நம்மளுக்கு அவ்வளோ வராது. இப்போ அதே ஒரு 8 நிமிஷம் போட்டால் ஒரு 10 பேர் பார்த்தா கூட நமக்கு ஒரு நல்ல இது, நமக்கு வந்து வாட்சஸ் வந்து ஆட் ஆகும். அதே மாதிரி சப்போஸ் உங்களுக்கு மானிட்டைசேஷன் ஆனதுக்கப்புறம் நீங்கள் வீடியோஸ் போடுறீங்கன்னா அப்போ ஒரு 8 மினிட்ஸ்க்கு மேலே 8 to 10 12 minutes அந்த மாதிரி போட்டிங்கன்னா அப்போ தான் உங்களுக்கு வந்து இன் பிட்வீனில் ஆட்ஸ் கொடுப்பாங்க. அந்த ஆட்ஸ் பார்க்குறதுனால தான் நமக்கு வந்து அமௌண்ட்டே வரும். ஸோ நீங்கள் மானிட்டைசேஷன் ஆனதுக்கப்புறம் நீங்கள் உங்களோட லென்த்து கொஞ்சம் அதிகமாக்கிக்கணும் உங்கள் வீடியோஸோட லாங்கு. மானிட்டைசேஷனுக்கு முன்னாடி நீங்கள் வந்து அதை அதிகமாக போட்டிங்கன்னா உங்களுக்கு என்ன பெனிஃபிட்ஸ்னால் உங்களுக்கு வந்து வாட்ச் ஹவர்ஸ் கிடைக்கும். ஸோ அதனால் மேக்ஸிமம் ஒரு 8 to 10 மினிட்ஸ்க்குள்ளே இருக்கிற மாதிரி போடுங்க. அதுக்கு மேலே போனாலும் பிரச்சனை இல்லை, பட் 8 to 10 minutes இருந்தால் நமக்கு வந்து ஒரு பெனிஃபிட்ஸ் வந்து ஈஸியாக கிடைக்கும். அண்ட் அடுத்தது வந்து லைவ். இப்போ பார்த்திங்கன்னா மோஸ்ட்லி எல்லாருமே லைவ் போடுவாங்க. எதுக்குன்னா நம்ம வந்து ஒரு ஷார்ட்ஸ்லேயோ ஒரு வீடியோவிலையோ நம்ம வந்து ஆடியன்ஸ் கிட்ட கனெக்ட் பண்ண முடியாததை நம்ம லைவில் வந்து ஈஸியாக கனெக்ட் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்காக நிறைய பேர் வந்து லைவ் யூஸ் பண்ணுவாங்க. இப்போ நம்ம லைவோட பேசிக் இது என்னென்னா, உங்களுக்கு வந்து ஒரு 50 சப்ஸ்கிரைபர்னாச்சும் இருக்கணும். உங்ககிட்ட ஒரு 50 சப்ஸ்கிரைபர் இருந்தாவே போதும், நீங்கள் வந்து லைவ் போகலாம், ஈஸியாக லைவ் ஓப்பன் பண்ணிடலாம். இப்போ நீங்கள் லைவ் உங்களுக்கு 50 சப்ஸ்கிரைபர் வந்துச்சுன்னா நீங்கள் வந்து லைவ் போகிறதுக்கான அந்த ரெக்வஸ்ட் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு 24 ஹவர்ஸ் கழிச்சு அது உங்களுக்கு வந்து அப்ரூவல் ஆயிரும். நீங்கள் அதுக்கப்புறம் லைவ் போட ஆரம்பிச்சிடலாம். ஸோ நீங்கள் லைவ் போட போட உங்களுக்கு வந்து நிறைய நியூ சப்ஸ்கிரைபர்ஸ் கிடைப்பாங்க. நிறைய பேருக்கு இப்படி ஒரு சேனல் இருக்குங்கிறது தெரியும். உங்களோட சப்ஸ்கிரைபர்ஸ் கூட நீங்கள் ஈஸியாக கம்யூனிகேட் பண்ணிக்கலாம். அவங்களுக்கு நிறைய ஐடியாஸ் கூட கொடுப்பாங்க. நீங்கள் இந்த மாதிரி வீடியோஸ் போடுங்க, இந்த மாதிரி வீடியோஸ் போடுங்கன்னு சொல்லிட்டு அவங்க சொல்லுவாங்க. ஸோ நீங்கள் அவங்க கூட இன்ட்ராக்ட் பண்ணுறதுக்கு மெயினாக உங்களுக்கு அதே மாதிரி வாட்ச் ஹவர்ஸும் ஈஸியாக கிடைக்கும். இப்போ வந்து நீங்கள் மானிட்டைசேஷன் ஆகாமல் நியூவாக ஓப்பன் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு ஒரு வீடியோ வந்து ஒரு 10 பேர் பார்க்குறத இங்கே லைவ் ஒரு 2 பேர் பார்த்தாங்கன்னா உங்களுக்கு கிடச்சிரும். ஸோ அதனால் நீங்கள் வந்து லைவ் நிறைய போடலாம். அதுக்காக லைவே போடக்கூடாது, வீடியோ எல்லாமே மிக்ஸ்டாக தான் இருக்கணும். ஒன்லி லைவ் மட்டும் போடுற மாதிரி இருந்தாலும் ப்ராப்ளம் தான். இன்னொன்று வந்து லைவ் போகிறதுக்கு முன்னாடி அதோட கம்யூனிட்டி கைட்லைன்ஸில் என்னென்ன இருக்குங்கிறத கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டு போகிறது நல்லது. ஏன்னா எனக்கே என் சேனலுக்கே ஒரு ப்ராப்ளம் ஆச்சு. என்னென்னா நான் வந்து ஸ்டார்டிங்கில் பாப்பா வச்சு லைவ் போட்டுட்ருந்தேன். எப்படின்னா நானும் இருப்பேன், பட் அவங்க எதனா குக் பண்ணுறது, அவங்களோட சேட்டைகள் அந்த மாதிரி தான் போயிட்டு இருந்துச்சு. ஒரு 2 வீக்ஸ் 3 வீக்ஸ் அந்த மாதிரி போயிட்டு இருந்துச்சு. அப்புறம் பார்த்தா திடீர்னு எங்களுக்கு வந்து லைவே ஓப்பன் ஆகலை. கம்யூனிட்டி கைட்லைன்ஸ் படி நீங்கள் வந்து 13 ஏஜுக்கு கீழே இருக்கிற பசங்களை லைவில் காட்டக்கூடாது, நீங்கள் காட்டுனீங்கன்னு சொல்லிட்டு லைவையே க்ளோஸ் பண்ணிட்டாங்க. எங்களுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. லைவ் போனப்போ தான் எங்களுக்கு கொஞ்சம் ரீச் கிடச்சிச்சு, கொஞ்சம் வாட்சர்ஸ் கிடச்சிச்சு. திடீர்னு லைவே போயிடுச்சுன்னு ரொம்ப அப்செட் ஆகிட்டோம். அப்புறம் போய் பார்த்தா தான் அந்த கைட்லைன்ஸில் இருக்குது, பிலோ 13 ஏஜ் இருக்க பசங்களை வந்து லைவில் காட்டக்கூடாது, அது வந்து அப்யூஸ் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஏன்னா எனக்கு என்ன அப்போ ஒன்று தோணுச்சுன்னா, இது வந்து நம்ம தெரியாமல் மேபி அவங்கள காட்டுறோம். அப்போ வந்து நம்ம ஒரு 1 or 2 லைவ்லேயே அவங்க நம்மளுக்கு எதனா ஒரு ஃபஸ்ட்டு ஒரு இன்ஃபர்மேஷன் மாதிரி கொடுத்துருக்கலாம். அதையும் தாண்டி நம்ம காமிச்சிருந்தா வேணா அவங்க வந்து நம்ம லைவ் போடுறத வந்து அவங்க பிளாக் பண்ணியிருந்தா பிரச்சனை இல்லை. அவங்க 1 மந்த் இந்த மாதிரி நான் போடுற வரைக்கும் எந்த ஒரு நோட்டிஃபிகேஷனுமே எனக்கு வரல. திடீர்னு சடனாக இது வந்து அப்யூஸ், பிலோ 13 ஏஜ் வந்து நீங்கள் காட்டக்கூடாதுன்னு சொன்னாங்க. ஸோ அப்போ ஒரு மறுபடியும் ஒரு 3 வீக்ஸ் ஆச்சு, எனக்கு 3 வீக்ஸ் ஆச்சு. அது ஏதோ மெயிலெல்லாம் போட்டாங்க. அந்த சப்போர்ட் அண்ட் ஹெல்ப்பில் போயிட்டு மெயில் போட்டு அப்புறமா ஒரு 2 டேஸ்லேயே மறுபடியும் லைவ் வந்துச்சு. அப்போ தான் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அப்போ நினச்சேன், ஓகே இது நமக்கு தெரியாமல் பண்ணதப்போ மறுபடியும் யாரும் பண்ணக்கூடாது, இது சொல்லிடணும்னு சொல்லிட்டு மெயினாக அதை நான் எடுத்து வச்சேன். ஸோ நீங்கள் வந்து அந்த கைட்லைன்ஸை வந்து நீங்கள் கொஞ்சம் படிச்சுக்கோங்க. சின்ன விஷயமா இருக்கலாம், பட் அது நம்மளுக்கு ஒரு பெரிய அஃபெக்ட் ஆகும். பட் இதனால் என்னோடய சேனலுக்கு எந்த அஃபெக்ட்டும் ஆகலை. நான் நார்மலாக லைவ் அந்த ஒரு 1 மந்த் வரலனாலும் நான் வந்து வீடியோஸ் ஷார்ட்ஸ் போட்டுட்ருந்தேன். லைவ் மட்டும் என்னால் போட முடியல.
அதுக்கப்புறம் மெயிலெல்லாம் போட்டு ரெக்கவர் பண்ணதுக்கப்புறம் இப்போ வந்து லைவ் போயிட்டுருக்கு. இப்போ வந்து எந்த பிரச்சனையும் இல்லை. இப்போ வந்து லைவ் நார்மலாக போயிட்டுருக்கு. இப்போ வந்து நான் பாப்பாவை அவளோட ஆசைக்காக எப்பயாவது கொஞ்சம் கொஞ்சம் லைவில் காட்டுவேன். ஆனால் அதிகமாக லைவில் காட்டுறதில்ல. ஸோ நீங்கள் வந்து லைவ் போடலாம். லைவ் போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஈஸியாக ஆடியன்ஸ் கிடைப்பாங்க. புதுசாக ஸ்டார்ட் பண்ணுறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைபர்ஸ் கெயின் பண்ணுறதுக்கு, அப்புறமா வாட்ச் ஹவர்ஸ்க்கு யூஸ் ஆகும். மானிட்டைசேஷன் ஆனவங்களா இருந்தால் உங்களுக்கு இதில் வாட்ச் ஹவர்ஸ் சீக்கிரமாக கிடச்சி இது மூலிமா லைவ் மூலிமா உங்களுக்கு அமௌண்ட் வந்து நிறைய கிடைக்கும். ஸோ இன்றைக்கி வந்து இவ்வளோ போதும்னு நினைக்கிறேன். இது வந்து இந்த பேசிக்ஸான இது. இன்னும் இது வந்து நான் மேலோட்டமாக சொல்லியிருக்கேன். ஃபஸ்ட்டு ஒரு இது என்ன அப்படிங்கிறத வந்து நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இன்னும் இதில் டீப்பாக என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். கண்டிப்பாக இது உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நான் ஃபஸ்ட் வீடியோவில் சொன்னதே எப்பயும் சொல்கிறேன். ஒரு youtubechannel எப்படி ஆரம்பிக்கிறது, என்னென்ன பண்ணணும், உங்களுக்கு வந்து நிறைய வீடியோஸ் இருக்குது யூடியூப்பில். ஆயிரக்கணக்கான வீடியோஸ் இருக்குது. அவங்களோட நான் பெட்டராக சொல்லிட்டேனாங்கிறது எனக்கு தெரியல. பட் நான் ஏன் சொல்கிறேன்னா, இப்போ நான் வந்து ஒரு நார்மல் ஒரு வில்லேஜ்லேருந்து வர பொண்ணு ஒரு சேனல் ஆரம்பிக்கிறப்ப எதை எதெல்லாம் போய் நான் தேடினனோ, ஒவ்வொரு சேனல்லையாக எதை எதெல்லாம் தேடினனோ அது எல்லாத்தையும் சேர்த்து ஒரே வீடியோவாக என்னோடய சேனலாக நான் போட்டிருக்கேன். ஸோ உங்களுக்கு ஒவ்வொரு டவுட்டுக்கும் நீங்கள் ஒவ்வொரு சேனலை பார்க்குறதுக்கு பதிலாக எல்லாத்தையும் நான் சேர்த்து நான் ஒரு வீடியோவாக போட்டிருக்கேன். கண்டிப்பாக அது வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். நீங்கள் பார்ட் 1 பார்க்கலாம் பாருங்கள். அது இன்னும் கொஞ்சம் நல்லா ப்ரீஃபாக சொல்லியிருக்கேன். இந்த வீடியோவில் இது சம்மந்தமான ப்ரீஃபாக சொல்லியிருக்கேன். அடுத்த வீடியோவில் இன்னும் என்னென்ன உங்களுக்கு எதனா டவுட்ஸ் இருந்தால் இதில் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அதையும் சேர்த்துட்டு நான் சில பாயிண்ட்ஸ் எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன், அதை உங்களுக்கு கண்டிப்பாக சொல்கிறேன். ஸோ நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் இதெல்லாம் என்னோடய வீடியோஸில் நான் அப்ளை பண்ண ஆரம்பிச்சதுக்கப்புறம் தான் என்னோடய வீடியோஸ் கொஞ்சம் கொஞ்சமாக க்ரோத் ஆகிட்டுருக்கு. அதே மாதிரி நீங்களும் புதுசாக சேனல் ஆரம்பிக்கிறீங்கன்னா கண்டிப்பாக நீங்களும் சீக்கிரம் ரீச் ஆவீங்க. நம்ம சேனலையும் ரீச் ஆக வைங்க. ஸோ thank you. இவ்வளோ நேரம் நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா ரொம்ப நன்றி. நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. Thank you.